உளுந்தூர்பேட்டை அருகே பரிக்கல் கிராமத்தில் உள்ள புராணங்களில் புகழ்பெற்ற நடுநாட்டு திருத்தலங்களில் ஒன்றான பிரசித்தி பெற்ற ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் பிரம்மோற்சவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பரிக்கல் கிராமத்தில் உள்ள புராணங்களில் புகழ்பெற்ற நடுநாட்டு திருத்தலங்களில் ஒன்றான பிரசித்தி பெற்ற கனகவள்ளி தாயார் சமேத லட்சுமி நரசிம்மர் கோவில் பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் இந்த பிரம்மோற்சவ விழா கடந்த ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினசரி பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடந்தது. சிம்மம், யானை, குதிரை, கருடன் உள்ளிட்ட வெவ்வேறு வாகனங்களில் பெருமாள் எழுந்தருளி வீதி உலா வந்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக திருத்தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக ஏழு மணிக்கு லட்சுமி நரசிம்மருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்டிருந்த தேரில் சிறப்பு அலங்காரத்தில் உற்சவர் லட்சுமண நரசிம்மர் கனகவள்ளி தாயுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் தேரோட்டம் வெகு விமர்சையாக தொடங்கியது. அப்பொழுது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஓம் நமோ நாராயணா நமோ நாராயணா என்ற பக்தி கோஷங்கள் முழங்க தேரை வடம்பிடித்து இழுத்தனர். தேர் பக்தர்கள் வெள்ளத்தில் சேர்ந்து ஆடியபடி நான்கு மாட வீதிகள் வழியாக வலம் வந்து மீண்டும் அதே இடத்தில் தன்னிலை அடைந்தது. இதில் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். இந்த பிரம்மோற்சவ விழாவில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.